லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இருப்பதிலேயே எளிமையான வழிபாடு என்பது பிள்ளையாரை வழிபடுவதுதான். முழுமுதற் கடவுளான பிள்ளையாரும் எளிமையானவர்தான். பொதுவாகவே கல்லை கொண்டோ மண்ணை கொண்டோ மரத்தை கொண்டோ செம்பை கொண்டோ தெய்வ திருமேனிகளை செய்து வழிபட வேண்டும் என்று சொல்கிறது ஆகம நூல்கள். இதிலும் பிள்ளையார் வித்தியாசமானவர். மண்ணை கொண்டும் செய்யலாம், பசுஞ்சாணம் கொண்டும் செய்யலாம். மஞ்சளை பிடித்து பிள்ளையாரை வழிபடலாம். கருங்கல் கொண்டோ பளிங்கு கொண்டோ செய்யலாம். தங்கம் வெள்ளி கொண்டும் செய்யலாம். அவ்வளவு ஏன், வெள்ளருக்கு வேர்கொண்டும் பிள்ளையாரை செய்து வழிபடலாம். பசுவின் மூலம் கிடைக்கும் வெண்ணெய் கொண்டும் சந்தனத்தை கொண்டும் வெல்லத்தை இடித்தும் கூட பிள்ளையாரை வழிபட செய்யலாம் என்று புராணங்கள் கூறுகின்றன. எல்லா கிழமைகளிலும் பிள்ளையாரை வழிபடலாம். ஒருவேளை அப்படி மறந்துவிட்டால் வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் வழிபடுங்கள். அதே போல சதுர்த்தி திதியில் அவசியம் வழிபடுங்கள். விநாயக பெருமானை நினைத்து வணங்கும் போது ஔவையாரையும் நினைத்து கொள்ளுங்கள். ஔவையார் நமக்கு அருளிய விநாயகர் அகவல் பாடலை மாதந்தோறும் வருகிற சதுர்த்தியின் போதும் சங்கடகர சதுர்த்தியின் போதும் பாராயணம் செய்து வழிபடுங்கள். இந்த அகவலை பாடி பிள்ளையாரை வேண்டினால் உங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை தருவார் பிள்ளையார். பிள்ளையார் அகவலை பாராயணம் செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தரும். உங்கள் குடும்பத்திற்கு மேன்மைகள் பலவற்றை தரும். அது மட்டுமல்லாமல் நம் தேசத்திற்கும் பலவிதமான நன்மைகளை வழங்க வல்லது. ஒவ்வொருவரும் விநாயகர் அகவலை பாராயணம் செய்வதால் மொத்த உலகிற்கும் சேமம் நிச்சயம் உண்டு. ஆகவே பிள்ளையார் நமக்கு அருளுவதற்கும் ஔவையாரின் துணை அவசியம். அவருடைய விநாயகர் அகவல் மிக மிக அவசியம். விநாயகர் அகவலை படித்து விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். உலக சேமத்திற்காக வழிபடுங்கள் என்று காஞ்சி மகா பெரியவர் அருளியுள்ளார். விநாயகர் சதுர்த்தி நாளில் கொழுக்கட்டை, கரும்பும் அவல் பொறி படைத்து வழிபட சொல்கின்றார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். கொழுக்கட்டையின் மேல் பகுதி வெண்மையாக இருக்கும். உள்ளே பூரணம் எனும் இனிப்பு இருக்கும். மனதில் தூய பக்தியுடன் இருந்தால் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருக்கின்ற இறைவனை அடையலாம் எனும் தத்துவத்தை சொல்கின்றது கொழுக்கட்டை. அவலும் பொரியும் அப்படிதான். அவலும் பொரியும் உள்ளங்கையில் வைத்து ஊதி பாருங்கள், அவை காற்றில் அப்படியே பறந்துவிடும். நம்முடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிள்ளையார் துரத்தி தூர எறிந்து விடுகிறார் என்பதை குறிக்கவே அவலும் பொரியும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது பிள்ளையாருக்கு. விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கரும்பும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கரும்பு பார்ப்பதற்கு கடிப்பதற்கு கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் கரும்பின் சாறு இனிப்பான ருசியை கொண்டது. வாழ்க்கையில் துன்பத்திலும் துயரத்திலும் இருப்பவர்களுக்கு இனிமையான வாழ்க்கையை எதிர்காலத்தில் இறைவன் தந்தருள்வான் எனும் உரிய தத்துவத்தை எடுத்துரைக்கிறது கரும்பு. விநாயகர் அகவலை பாராயணம் செய்து வழிபடுங்கள். நாமும் நலமாக இருப்போம். இந்த உலகமும் எல்லா வளமும் பெற்று வளமுடன் இருக்கும். நன்றி.